ஸ்மார்ட் மற்றும் போலிடாக்ஸ் இணைந்து வழங்கும் சிறப்பு கருத்தரங்கம் கோவில் விடுதலை அவசியமா அரசியலா? சிறப்பு விருந்தினர் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். பிப்ரவரி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடக்க இருக்கிறது. இடம் அபுசரவர் போர்டிகோ, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, கீழ்ப்பாக்கம், சென்னை. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்புவோர் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இணைப்பில் பதிவு செய்யவும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். எஸ்எஸ்என் சர்வே ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியாக எஸ்எஸ்என் சர்வே திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் நேரடியாக களத்திற்கே சென்று ஆய்வு செய்து அந்த சாம்பிள்ஸை வெளியிட்டு வராரு. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற தொகுதியை பார்க்க போறோம். தேனி பாராளுமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே பார்த்தீங்கன்னா தமிழகத்துல என்டிஏ கூட்டணி ஜெயிச்ச ஒரே தொகுதி இது மட்டும்தான். மீண்டும் இந்த தொகுதியில என்டிஏ ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு இந்த காணொலி உங்களுக்கு உணர்த்தும்.
தேனி பாராளுமன்ற தொகுதி தொகுதி முழுக்க சாம்பிள்ஸ் எடுக்கணும். எடுத்ததில் பார்த்தீங்கன்னா முதல்ல கிராமங்கள் நிறைய எடுத்தேன் இந்த தடவை. அந்த கிராமங்கள் என்னங்கிறது உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதாவது பரந்துபட்ட இப்போ பல்வேறு சமூகங்கள் வசிக்கக்கூடிய எல்லா கிராமமும் கவர் பண்ண. அதில் பார்த்தீங்கன்னா கோடாங்கிப்பட்டி, சடையால்பட்டி, உப்புக்கோட்டை, குண்டல் நாய்க்கன் பட்டி, பாலார்பட்டி, கூளையனூர், குச்சனூர், மார்க்கையன் கோட்டை, புலிக்குத்தி, சிந்தலச்சேரி, சங்கராபுரம், லட்சுமி நாயக்கன் பட்டி, பண்ணைப்புரம், கோம்பை, ஓடைப்பட்டி, சீப்பாலக்கோட்டை, காமாட்சிபுரம், எஸ் அழகாபுரி, குப்பிநாயக்கன்பட்டி, அண்ணாநகர், ராஜேந்திர நகர், கண்டமனூர், லட்சுமிபுரம், சருத்துப்பட்டி, கைலாசப்பட்டி, கள்ளிப்பட்டி, எண்டப்புளி என மொத்தம் இருபத்தி ஏழு கிராமங்கள். இந்த இருபத்தி ஏழு ஊரில் கட்சிகள் எந்தெந்த ஊரில் இருக்குன்னா bjp இருபத்தி ஆறு ஊரில் இருக்குது. ஒரு ஊரில் தான் bjp இல்லை. அப்போ bjp ஏறக்குறைய தேனி மாவட்டத்தின் கிராமங்களில் ஆழமாக கால் பதித்து விட்டது. நாம் தமிழர் அதே சமயம் பதினைந்து ஊர்களில் தான் இருக்கிறது. தேமுதிகவும் இருபத்தி ஆறு கிராமங்களில் இருந்தது. சரி, பிறகு ops டிடிவி அவரும் இருபத்தி ஆறு கிராமங்களில் அந்த கட்சியும், ஆக மூணு கட்சி bjp, தேமுதிக, ஓ டிடிவி, ops, இந்த மூன்று பேருமே இந்த இருபத்தி ஆறு ஊர்களிலும் அதற்கான ஆதரவும் அமைப்பும் இருந்தது. கம்யூனிஸ்டும் சின்ன லெவல்னால ஒரு பதினஞ்சு ஊரில் அடையாளமாக இருந்தது. விடுதலை சிறுத்தைகளும் பரவாயில்லாத பலத்தோட பதினெட்டு ஊர்களில் விடுதலை சிறுத்தை அமைப்பு இருந்தது. மதிமுகவும் மிக கம்மி தான் ஆதரவு. ஆனாலும் சும்மா ஊருக்கு ரெண்டு பேர் ஒருத்தருங்கிற மாதிரி அடையாளம் சொல்கிறதுக்குன்னு மதிமுகவிலையும் பதிமூணு ஊரில் இருந்தாங்க. இது வந்து நம்ம அப்சர்வ் பண்ண ஸ்டடி. சரி, இதில் மூணாவது இடத்துல எந்த சிறு கட்சியில் இருக்குன்னு பார்த்துட்டு வந்தால் bjp ஐந்து ஊர்களில் மூணாம் இடம், நாம் தமிழர் மூணாம் இடத்துல எந்த ஊரும் இல்லை, தேமுதிக நான்கு இடங்களில் மூன்றாம் இடம். அதே சமயம் டிடிவி ops பதினான்கு கிராமங்களில் மூன்றாம் இடம், விசிகாவும் நாலு ஊரில் மூணாம் இடத்துல. பிறகு நான்காம் இடத்தில் எந்தெந்த கட்சியில் இருக்குன்னு பார்த்தா bjp நான்கு இடங்களில் நான்காம் இடம், நாம் தமிழர் ஒரு இடத்தில் நான்காம் இடம், தேமுதிக பதினைந்து இடங்களில், ஏன்னா ops டிடிவி நான்கு இடம், காங்கிரஸ் ஒரு மூணு இடத்துல நாலாவது இடத்துல இருக்குது. விசிக நான்காம் இடத்துல ஒரு இடம், மதிமுக கிடையாது. ஐந்தாவது இடத்தை எடுத்தால் bjp பதினோரு இடங்களில் ஐந்தாம் இடம், நாம் தமிழர் நான்கு இடங்களில் ஐந்தாம் இடம், தேமுதிக மூணு இடங்களில் நான்காம் இடம் ஐந்தாவது இடம், ஓபிஎஸ் டிடிவியும் நான்கு இடத்துல ஐந்தாம் இடம், காங்கிரஸ் ஒரு இடம், கம்யூனிஸ்ட் ஒரு இடம், விசிக இரண்டு இடம். இந்த இது வந்து ஐந்தாவது இட பொசிஷன். ஆறாவது இட பொசிஷன் பார்த்தா bjp நான்கு ஊர்களில் ஆறாம் இடத்தில் இருந்தது. நாம் தமிழர் ஏழு ஊரில் ஆறாம் இடத்தில், தேமுதிக ஒரு இடத்தில் ஆறாம் இடம், காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இடத்துல ஆறாம் இடத்துல இருந்தாங்க. கம்யூனிஸ்ட் ஒரு இடம், விசிகா ஒரு இடம், மதிமுக ஒரு இடம், இதெல்லாம் ஆறாம் இட பொசிஷன். ஆக இருப்பு கட்சிகளின் இருப்பையும் பார்த்தாகிவிட்டது. நமக்கு அங்கு வாக்குகள் கிடைத்ததல்லவா? அந்த வாக்குகள் அடிப்படையில் எத்தனை சதவீதம் கிடைத்தது என்று பார்த்தவர்களானால் திமுகவிற்கு இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளும், அதிமுகவுக்கு பத்தொன்பது சதவீத வாக்குகளும், bjp க்கு பதினாறு சதவீத வாக்குகளும், டிடிவிக்கு ஓபிஎஸ்க்கு சேர்ந்து பதிமூணு சதவீத வாக்குகளும். பதிமூணுங்கிறது இன்னும் கொஞ்சம் கூடத்தான் வரும். நான் அப்போ எடுத்தது இது சரி ரைட், அது நம்ம இப்போ ஃபைனல் ரிசல்ட்டில் இதை சொல்கிறேன். ஏன்னா அது அதனுடைய கிராஸ் ரூட்டு நல்லாவே இருக்குது. இப்போ அந்த சாம்பிளில் பதிமூணு பர்சன்ட் இது டிடிவி ஓபிஎஸ், தேமுதிக ஒன்பது சதவீதம், நாம் தமிழர் ஏழு சதவீதம், காங்கிரஸ் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான்கு சதம். இத்தனை கிராமங்கள் எடுத்ததில் எந்த கட்சிகள் வாக்கை இழக்குதுன்னா திமுக இந்த நம்ம எடுத்த சாம்பிளில் பார்த்தீங்கன்னா முந்நூறு வரைக்கும் நெருக்கி எடுத்திருக்கான். இருபத்தி எட்டு வாக்குகள் மைனஸ் இழக்குது திமுக, இருபத்தெட்டு வாக்குகள் இழக்குது. அந்த இருபத்தெட்டு வாக்குகள் எங்கே போகுதுன்னு பார்த்தா அண்ணா திமுகவுக்கு நாலு ஓட்டு போகுது, bjp க்கு பத்து ஓட்டு போகுது, நாம் தமிழருக்கும் நாலு ஓட்டு போகுது, தேமுதிகவுக்கு ஒன்பது ஓட்டு போகுது, டிடிவிக்கு ஒரு ஓட்டு மட்டும், டிடிவி ஓபிஎஸ்க்கு ஒன்று தான் திமுகவில் இருந்து போகுது. சரி, அதே சமயம் அண்ணா திமுகவினுடைய நிலையை பார்த்தால் அது இது திமுகவாவது இருபத்தெட்டு வாக்குத்தான் இந்த சாம்பிள் இழக்குது, அண்ணா திமுக ஐம்பத்தொம்போது வாக்குகளை இழக்குது. அதே சமயம் bjp பத்தொம்போது ஓட்டை வாங்குது, ஹெவியாக வாங்குது. அது கூட இருந்து விலகினதுனால ஹெவியாக திமுக விட அதிகம் வாங்குது. டிடிவி ஓபிஎஸும் இருபத்தி ஏழு வாக்கு, இவங்க தான் அதிகம் வாங்குறாங்க, ஏன்னா கூட இருந்த கட்சி இல்லையா, அதுலேருந்து வரனால டிடிவி ஓபிஎஸ் இருபத்தி ஏழு வாக்குகளை வாங்குகின்றனர். அதிமுக இழக்கிறதுல பதினோரு ஓட்டு தேமுதிக போகுது அந்த ஐம்பத்தொம்போதுல. நாம் தமிழர் இரண்டு வாக்குகளை பெறுகின்றனர் அதிமுகவிலிருந்து. இது ஃபைனல் டேலி என்னவா இருக்குன்னா bjp எவ்வளோ கெயின் பண்ணுதுன்னா இருபத்தி ஒம்பது வாக்குகளை கெயின் பண்ணுது இந்த தொகுதியில் ரெண்டு கட்சியிலிருந்து. நாம் தமிழர் எவ்வளவு கெயின் பண்ணுதுன்னா ஆறு வாக்குகள் தான், குறைந்த அளவு தான் கெயின் பண்ணுது நாம் தமிழர், ஆறு வாக்குகள். டிடிவி ஓபிஎஸ் வந்து இருபத்தி எட்டு வாக்குகளை கெயின் பண்ணுறாங்க. காரணம் அதில் ஒரு வாக்கு தான் திமுக இருந்து, இருபத்தி ஏழும் அதிமுக தான் வாங்கிக்கிறாங்க. அதே சமயம் தேமுதிக வியக்கத்தக்க அளவில் இந்த பாராளுமன்றத்தில் திமுக கிட்டேருந்து ஒம்பது, அண்ணா திமுக கிட்டேருந்து பதினொன்று. ஆக இவங்க எந்த கூட்டிலையும் இல்லை. ஏன்னா இல்லாமல் இப்போ இருபது ஓட்டை இவங்க புதுசாக ரீட்டைன் பண்ணுறாங்க. இதுதான் ஓட்டென் எந்த மாதிரி ஆயிருக்கு இந்த இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கு பிறகு. தேவாரம், உத்தமபாளையம், சின்னமனூர் ஆகிய மூன்று ஊர்களிலும் எடுக்கப்பட்ட அந்த சாம்பிள்களுடைய தொகுப்பு. இப்போ ஆதரவு நிலைகள் கட்சிக்கு எவ்வாறு வருதுன்னா, திமுகவிற்கு இருபத்தி ஆறு சதவீதமும், அண்ணா திமுகவிற்கு இருபத்தி ஓரு சதவீதமும், பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினைந்து சதவீதமும், நாம் தமிழருக்கு பனிரெண்டு சதவீதமும். இந்த ஜோனில் அந்த தேவாரம் பிறகு பாளையத்திலையும் கொஞ்சம் தேவார அந்த தேவாரம் தேவாரம் சுற்றி வந்து நாம் தமிழர் வலுவாக இருந்ததை பார்க்க முடிந்தது. அந்த தெரிஞ்சிடும் ஒரு இடத்துல ஒரு கட்சி வித்தியாசமாக, அங்கே எப்படி திண்டுக்கல்ல நிலக்கோட்டை தனியாக தெரிஞ்சது நாம் தமிழர், அது மாதிரி இங்கே தேவாரம் பகுதியில் நாம் தமிழர் தனியாக தெரிந்தது. அங்கு நல்லா வலு இருந்தது. அதனால் பன்னிரெண்டு சதம். தேமுதிக ஆறு சத வாக்கையும், டிடிவி ஓபிஎஸ் பத்து சதவீத வாக்கையும், காங்கிரஸ் இரண்டரை சத வாக்கையும், கம்யூனிஸ்ட் இரண்டரை சதம், புதிய தமிழகமும் இரண்டரை சதம், விசிக இரண்டரை சதம். அப்படி இந்த மாதிரி ஒரு நூறு சதவீத வாக்குகளை கட்சிகள் பிரித்திருக்கின்றன. சரி, இந்த பகுதியில் ஓட்டெண் என்ன நடந்திருக்குன்னா, திமுக எட்டு ஓட்டை லாஸ் பண்ணுது, அதில் bjp ரெண்டை வாங்குது, நாம் தமிழர் நாலு வாங்குது. திமுக கிட்ட அதிகமாக பெறுறது நாம் தமிழர் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு. தேமுதிகவும் ரெண்டு வாங்குது, அது இந்த புதிய அனுதாபத்தில் இப்போ ரெண்டை வாங்குது. அதிமுக என்ன இழக்குதுன்னா அதுவும் அதே எட்டு வாக்குத்தான், ரெண்டு பேரும் தலா எட்டைத்தான் இழக்கிறாங்க. அதில் bjp ஒன்றை வாங்குது, நாம் தமிழர் மூணு வாங்குது, தேமுதிக எதுவும் வாங்கலை. டிடிவி ஓபிஎஸ் நான்கு வாக்குகளை, நாம் தமிழர் தான் தனியாக வாங்குது. அதிமுக இருந்து இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மூணு வாக்குகளை இந்த சாம்பிளில் வாங்குது. இப்போ இதில் டோட்டலாக பார்த்தா D M K loss eight, A D M K loss eight. அது கெயின் யாருன்னா நாம் தமிழர் கெய் கெயின் தான் ஏழு வாக்கு, டிடிவி ஓபிஎஸ் நான்கு வாக்கு கெயின், bjp மூணு ஓட்டு கெயின், தேமுதிக ரெண்டு ஓட்டு கெயின். இதுதான் சார்ட். இதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நகரம் ஆண்டிபட்டி. ஆண்டிபட்டியை பார்த்தா உங்களுக்கு, ஆமாம், ஆண்டிபட்டி நகரம் உள்ள எடுத்தது தான் இது, நகரம் மட்டும்தான். அதில் என்ன சாம்பிள் வருதுன்னா, திமுகவிற்கு பதின இருபத்தி ஏழு சதவீத வாக்கும், அதிமுகவிற்கு இருபத்தி நான்கு சதவீத வாக்கும், பாரதிய ஜனதா கட்சி இங்கே டல்லாக இருக்குது, ஆண்டிபட்டியில் ரொம்ப டல்லாக இருக்குது, ஏழு சதவீத வாக்கு பாஜகவுக்கு. ஏன்னா நாம் தமிழருக்கு ஒம்பது புள்ளி, அதாவது பாஜகவை விட நாம் தமிழருக்கு அதிகமாக வருது, ஒம்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், தேமுதிகவுக்கும் அதே ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், டிடிவி ஓபிஎஸ்க்கு தான் அதிகபட்சமாக ஏறக்குறைய அதிமுக இருபத்தி நாலு பர்சன்ட் வாங்குது. டிடிஓபிஎஸும் இணையாக இருபத்தி மூணு சதவீத வாக்கை பெறுகின்றன. குறிப்பாக தேமுதிக வாக்கு வருது. இந்த ஆண்டிப்பட்டி பகுதியில் இந்த எடுத்ததில் யார் இழக்கிறாங்கன்னு பார்த்தா திமுக பதினெட்டு வாக்குகளை இழக்கிறது. அதில் ஏடிஎம்கே அஞ்சு வாங்குது. ஏடிஎம்கேவை நம்பி அஞ்சு பேர் போடுறாங்க திமுகலேருந்து. அதே திமுகலேருந்து bjp க்கு ரெண்டு பேர் தான் போகிறாங்க. ரெண்டு வாக்கைத்தான் அது வாங்குது. நாம் தமிழரும் இரண்டு தான் வாங்குது திமுகவில். அது தேமுதிக நான்கு வாக்குகளை வாங்குது. ஓபிஎஸ் டிடிவி ஐந்து வாக்கை திமுக இருந்து வாங்குது. அதிமுக குறைவா எட்டு ஓட்டு தான் இழக்குது. அதில் திமுக எதுவும் பெறலை, bjp யும் இது இவ்வளோ கூட்டணியில் இருந்திருக்கு. ஆனால் அதிமுக இருந்து bjp ஒன்று கூட அந்த இடத்துல சாம்பிள் எடுத்ததில் வரல. நாம் தமிழர் ஒரு ஓட்டை பெறுது, தேமுதிக ரெண்டு ஓட்டை பெறுது, ஓபிஎஸ் டிடிவி ஐந்து வாக்குகள், அது கூட வந்து வெளியேற ஐந்து வாக்கு, எட்டில் அஞ்சு அவங்க பெறுறாங்க. இதில் டோட்டல் இது பார்த்தீங்கன்னா dmk லாஸ் பதினெட்டு, ஏடிஎம்கே லாஸ் வெறும் மூணு தான். டிடிவி ஓபிஎஸ் கெயின் வந்து பத்து ஓட்டு, நாம் தமிழர் கெயின்ங்கிறது மூணு வாக்கு, தேமுதிக கெயின் வந்து ஆறு வாக்குகள், bjp கெயின் ரெண்டே ரெண்டு ஓட்டு தான். இதுதான் ப்ளஸ் மைனஸை காட்டுது. மைனஸ் பெரிய கட்சிகள் தான், சின்ன கட்சிகள் தான் ப்ளஸ்ஸாக வருது. அது இந்த மாதிரி நிலையில் காட்டுது. இதுக்கு அடுத்து நம்ம பெரியகுளம் ஒன்று. சரி, அந்த பெரியகுளம் பார்க்கறதுக்கு முன்னாடி சமூக ரீதியான வாக்குகளை பற்றி பார்த்து விடுவோம். சமூக ரீதியாக முக்குலத்தோர் இது வரைக்கும் மொத்தம் எடுத்த அந்த அறுநூத்தி சில்லற சாம்பிள் முக்குலத்தோர் வாக்கு நிலை எந்த மாதிரி ஆதரவு நிலை இந்த பார்லிமெண்டில் இருக்குன்னா இருபத்தி மூணு சதவீதம் திமுகவிற்கும் பதினேழு சதவீதம் அதிமுகவிற்கும். மற்ற ஏரியாவை விட முக்குலத்தோர் இங்கே அதிமுகவுக்கு குறைவாகவே பதினேழு சதவீதம், பாரதிய ஜனதா கட்சிக்கும் குறைவுதான் ஒன்பது சதவீதம். நாம் தமிழருக்கு பரவாயில்ல. அதாவது இந்த இப்போ பார்த்ததுலேயே முக்குலத்தோர் மற்ற இடத்துல எல்லாம் நாம் தமிழர் ரெண்டு தான் வந்தாங்க, ரெண்டு கூண்ணா மூணு இப்படித்தான் வந்திருக்காங்க. ஆனால் தென்பகுதியில் முக்குலத்தோரில் ஆறு சதவீத வாக்கை நாம் தமிழர் இங்கு பெறுகிறது இந்த பாராளுமன்றத்தில். சரி, தேமுதிக இரண்டு சதவீத வாக்கையும் டிடிவி ஓபிஎஸ் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு, ஏறக்குறைய சரிபாதி வாக்க முக்குலத்தோர் வாக்க டிடிவி ஓபிஎஸ் இணைந்து பெற்றுக் கொள்கின்றனர். காங்கிரஸ் ஒரு சதவீதம் தான், அவ்வளோதான். இதுக்கடுத்து நம்ம எஸ்சி எஸ்டி அந்த பிரிவு அந்த அந்த தொகுப்பை பார்த்தா திமுக முப்பது சதவீத வாக்கு, அண்ணா திமுக பதினஞ்சு, அது எப்பயும் அந்த அளவு தான், பத்தில் இருக்கும் பதினஞ்சு, ரைட்டு. பாரதிய ஜனதா கட்சி ஏழு, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப லீஸ்ட்டு தான், ஏதோ ஏழு இருக்கிறதே பெரிய விஷயம்தான் என் பார்வையில், ரைட்டு. நாம் தமிழர் பனிரெண்டு சதவீதம், சாரி பதினெட்டு சதவீதம். நாம் தமிழர் கட்சி ஏறக்குறைய பதினெட்டு சதவீத வாக்கு. மற்ற தொகுதி கம்பேர் பண்ணால் நாம் தமிழர் இங்கே கொஞ்சம் குறைவு தான், ஏன்னா மற்றதுலாம் இருபத்தஞ்சி முப்பதெல்லாம் வாங்கினாங்க, இங்கே பதினெட்டு சதவீத வாக்கை பட்டியல் சமூகத்தில் வாங்குகிறது.
தேமுதிக மூணு சதவீத வாக்கு, டிடிவி ஓபிஎஸும் ஒரு மூணு சதவீத வாக்கு, காங்கிரஸ் நான்கு சதவீத வாக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி பதினெட்டு சதவீதம். ஏறக்குறைய நாம் தமிழரும் பதினெட்டு சதவீதம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பதினெட்டு சதவீதம் இந்த தொகுப்பில் பெறுகிறது. புதிய தமிழகம் இரண்டு சதவீத வாக்கை இந்த தொகுப்பில் பெறுகிறது. இது அந்த தொகுப்பு. அதுக்கடுத்து நாயுடு நாய்க்கர், இதுதான் பெரிய, இது ரெண்டுக்கு அடுத்து பெரிய தொகுப்பு இங்கே அதுதான். ஏன்னா இந்த தொகுப்பில் பார்த்தீங்கன்னா திமுக பதினேழு சதவீத வாக்கும், அதிமுகவும் அதே பதினேழு சதவீத வாக்கு, பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ஒம்பது சதவீதம். இந்த தொகுப்பில் அதிக வாக்கை பாஜகவே பெறுகிறது. தேமுதிகவும் இருபத்தெட்டு, ஏறக்குறைய பாஜகவும் தேமுதிகவும் இந்த சமூக வாக்கில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தி ஏழு பெர்சன்ட் வாக்கை எடுத்துடுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா. டிடிவி எட்டு சதவீத வாக்கையும் காங்கிரஸ் ஒரு ஒரு சதவீத வாக்கையும் பெறுகிறது. சரி, கவுண்டர்களுடைய வாக்கு எப்படி இருக்குன்னா dmk க்கு தான் முப்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூணு தான். அதான் அறுபது எழுபது இருந்தது, இப்போ முப்பத்தி மூணு. bjp க்கு இருபது சதவீதம், தேமுதிக ஒம்பது சதவீதம் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு சதவீதம். இதுதான் கவுண்டர்களுடைய வாக்கு நிலை. அடுத்து பிள்ளைமார் வாக்கை பார்த்தா அது வழக்கம் போல் திமுக நாற்பது சதவீத வாக்கு, இது எல்லா இடத்துலையும் வர்றது தான். ஏன்னா அதிமுக இருபத்தைந்து சதவீதம், bjp பதினெட்டு சதவீதம், தேமுதிக பதினோரு சதவீதம், டிடிவி ஆறு சதவீதம். இது பிள்ளைமார் ஓட்டு. இப்படி நாடார்கள் வாக்குலையும் பார்த்தீங்கன்னா திமுக, ஏன்னா இங்கே கிறிஸ்டின் நாடார் கம்மி, இந்து நாடார் தான் அதிகம். திமுக நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கையும், அதிமுக கம்மியாக பதினோரு சதவீத வாக்கையும், bjp யும் பன்னிரெண்டு சதவீத வாக்கு தான். இது மற்றதை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே கம்மியாக தான் வர்றாங்க. நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா bjp யை விட கூடுதலாக, bjp யை அதிமுக விட கூடுதலாக பதினேழு சதவீத வாக்கை நாடார் சமூகத்தில் தேனி பாராளுமன்றத்தில் நாம் தமிழர் பெறுகிறது. ஏன்னா பிறகு தேமுதிகவுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டு, காங்கிரஸ் ஒரு நாலு பர்சன்ட்டு, டிடிவிக்கும் ஒரு நாலு பர்சன்ட். இது வந்து நாடார் சமூக வாக்குகள் பிரிவு நிலை. அடுத்து அனைத்து செட்டியார். இங்கே அனைத்து செட்டியாரும் ஒரு பெரிய சமூகம், ஒரு லட்சம் தாண்டி மேலே ஓட்டு இருக்காங்க. அதில் மூன்று விதமான செட்டியார்கள் இருக்காங்க. தமிழும் தெலுங்கு, கன்னடம், மூன்று வித செட்டியார்களும் நிறையா இருக்காங்க. பரவாயில்ல, ஒன்றே லட்சம் ஓ ஓட்டை தாண்டியே இருப்பாங்க, ஒன்றே லட்சம் குறைய மாட்டாங்க, என்ன அவ்வளோ ஓட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா திமுக இருபத்தி எட்டு சதவீத வாக்கும், அதிமுக இருபத்தெட்டு சதவீத வாக்கும், பாஜக இருபது சதவீத வாக்கும், நாம் தமிழர் இரண்டு சதவீத வாக்கும், தேமுதிக பத்து சதவீத வாக்கும், டிடிவி ஐந்து சதவீத வாக்கும், காங்கிரஸ் ஏழு சதவீத வாக்கும். இவ்வாறாக பெறுகிறது. ஏன்னா இது வந்து முக்கியமான சமுதாயங்களை சொல்லிட்டான். பெரியகுளத்தில் எடுத்த டவுனில் மட்டும்தான் எடுத்தோம் பெரியகுளம். அது எப்படி வருதுன்னா திமுக முப்பது சதவீதம், அதிமுக பத்தொம்போது, bjp பதினைந்து, நாம் தமிழர் இங்கே குறைவு தான் ஐந்து சதம், தேமுதிகவும் குறைவாக தான் வருது ஐந்து சதவீதம், டிடிவி ops அதே சமயம் இருபது சத வாக்கை வாங்குகின்றனர், காங்கிரஸ் ரெண்டரை சதம், விசிகே மூன்றரை சதம். இது வந்து இந்த நகரத்தில் கட்சிகளுக்கு கிடைத்த வாக்குகள். இந்த பகுதியில் மொத்தத்துக்கு பார்த்தா உங்களுக்கு dmk வந்து இந்த சாம்பிளில் ஒம்பது ஓட்டை இழக்குது. அதில் ஏடிஎம்கேவுக்கு மூணு போகுது, bjp க்கு நாலு போகுது, நாம் தமிழரும் தேமுதிகவும் எதுவும் வாங்கலை. ops டிடிவி பன் ரெண்டு ஓட்டை வாங்குறார், ரெண்டு ஓட்டை எட்டு ஒம்பது ஓட்டு இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கு. அதே மாதிரி அதிமுக பன்னிரெண்டு ஓட்டை லாஸ் பண்ணுது. அதில் பார்த்தா bjp அஞ்சு ஓட்டை வாங்குது, மூணு ஓட்டு சாரி மூணு ஓட்டு, தேமுதிக ஒரு ஓட்டு, ops டி டிடிவி சுமார் எட்டு வாக்குகள். ஏன்னா அது கூட இருந்து கூடையிலேருந்து போனதுனால அதிகமாக வாங்குது. இது இதில் இன்னொரு சாம்பிள் தனியாக வந்தது, அது அதான் டிடிவிக்கு தான் போட்டேன் சார், இனி நான் பாஜக அப்படின்னு அந்த ஒரு டேனில் ஒரு ஓட்டு வந்தது. டிடிவி தான் போட்டிருக்காரு, இனி நான் பாஜக ஆதரவாளர்னு மாறுறார், அந்த சாம்பிளும் வந்தது. ஆக மொத்தத்தில் dmk லாஸ் ஒம்பது, ஏறக்குறைய ஏடிஎம்கேவும் ஒம்பது லாஸ் ஆகுது. bjp தான் ஏழு ஓட்டு கெயின் பண்ணுது, டிடிவி ஓபிஎஸும் பத்து ஓட்டு கெயின் பண்ணுறாங்க, தேமுதிக ஒரு ஓட்டை மட்டும் கெயின் பண்ணுது. கடைசியாக தேனி நகரத்தில் கிடைத்த சாம்பிள்கள் கட்சி ஆதரவு நிலை எப்படி காட்டுகிறது என்பதை பார்த்து கொள்ளலாம். இங்கு திமுக இருபத்தி எட்டு சதவீத வாக்கையும், அண்ணா திமுக இருபத்தி நான்கு சதவீத வாக்கையும், bjp இருபத்தி ஓரு சதவீத வாக்கையும், நாம் தமிழர் நாலு புள்ளி ஐந்து சத வாக்கையும், தேமுதிக எட்டு சத வாக்கையும், டிடிவி ஏழு புள்ளி ஐந்து சதவீத வாக்கையும், காங்கிரஸ் மூணு சத வாக்கையும், விசிக நான்கு சத வாக்கையும் பெற்றனர். இதில் இழக்கக்கூடிய வாக்குகள் பார்த்தா திமுக வந்து பத்து ஓட்டை லாஸ் பண்ணுது. அது யாருக்கு போகுதுன்னா அதிமுக ஒன்றாவது வாங்கிக்கிறது, bjp ஏழு ஓட்டை திமுக இருந்து வாங்குது, தேமுதிக இரண்டு ஓட்டை வாங்குகிறது. இது திமுக இழக்கும் பத்து வாக்கு இப்படி போகுது. சரி, அதிமுக பதினாலு வாக்குகளை இழக்குது. அந்த பதினாலு வாக்கு எப்படி போகுதுன்னா, அதாவது ஏடிஎம்கேலேருந்து dmk போல ஏடிஎம்கேலேருந்து நாம் தமிழருக்கு மூன்று வாக்குகள் செல்கின்றன. அதே சமயம் bjp க்கு ஏழு வாக்குகள் செல்கின்றன, தேமுதிகவிற்கு ஒரு வாக்கு போகுது. பிறகு பார்த்தா டிடிவி ஓபிஎஸ்க்கும் ஒரு மூணு வாக்குகள் செல்கின்றன. இவ்வாறு இந்த பதினாலு வாக்கு இப்படி பிரியுது. இது தவிர டிஃப்ரெண்ட்டாக வர்றதா தனியாக தான் எழுத முடியும். போன தடவை நோட்டாவுக்கு போட்டாராம் ஒருத்தர், அவர் இந்த தடவை நான் தேமுதிக போட போகிறேன்னு கொடுத்துருக்காரு. ஆக நோட்டா டு தேமுதிக ஒரு ஓட்டு. பிறகு ஒருத்தர் அவர் பர்டிகுலராக முக்குலத்தோர் இப்போ கம்யூனிட்டியை பதிவு பண்ணார். நான் போன சீமான் போட்டேன் சார், இந்த தடவை நான் தேமுதிக போட போகிறேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஓட்டும் பதிவாகிருக்கு. இது மொத்தத்தில் திமுக லாஸ் பத்து ஓட்டு, ஏடிஎம்கே லாஸ் பதிமூணு ஓட்டு, bjp கெயின் பதினாலு ஓட்டு, நாம் தமிழர் கெயின் மூணு ஓட்டு, தேமுதிக கெயின் ஐந்து வாக்குகள், டிடிஓபிஎஸ் மூணு ஓட்டு. இதுதான் வந்து அந்த டென் ஓ டென்ங்கிறது காமிக்கக்கூடியது. திமுக இருபத்தி எட்டு சதவீத வாக்கும், இது கடந்த கால ஆய்வை விட கம்மி தான் வருது. அதிமுக பத்தொம்போது சதவீத வாக்கும், bjp பதினாறு சதவீத வாக்கும், நாம் தமிழர் எட்டு சதவீத வாக்கும், தேமுதிக எட்டு சதவீத வாக்கும், ops டிடிவி பதிமூணு சதவீத வாக்கும். இந்த சதவீதம் இன்னும் ஒரு பெர்சன்ட் கூடலாம், குறைய வாய்ப்பில்லை, இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் இரண்டு சத வாக்கும், கம்யூனிஸ்ட் ஒரு சத வாக்கும், விசிகா மூணு புள்ளி ஐந்து சதவீத வாக்கு. விசிகாவும் தென் மாவட்டங்களில் இங்கு பலமாக இருக்கின்றனர் என்பது நன்காக தெரிகிறது. புதிய தமிழகம் அரை சத வாக்கும், இதர வேறு சில சில அமைப்புகள் அதெல்லாம் ஒரு ஒரு சத வாக்கு. இதுதான் வந்து ஃபைனல் ரிசல்ட்டு. இந்த பெர்சன்டேஜை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். திமுக கூட்டணிக்கு என்ன கிடைக்குது? திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா மூணும் சேர்ந்தா முப்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீத வாக்கு கிடைக்குது. அதே இது bjp, டிடிவி, ops, தேமுதிக இந்த மூணையும் கூட்டி பார்த்தா முப்பத்தி ஏழு சதவீத வாக்கு கிடைக்குது. முப்பத்தி நாலரை அது முப்பத்தி ஏழு, ஜஸ்ட் ரெண்டரை லீடு கிடைக்குது. ஏன்னா ஏன் நாம் தமிழர் எட்டு பர்சன்ட் தனியாக நின்று எட்டு பர்சன்ட். ஏன்னா இதில் என்னுடைய கணிப்பு இருக்கும் இல்லையா, இது இப்படி காமிக்குதுன்னா இது ஃபைனல் ஃப்ரே எப்படி போகுங்கிற ஒரு கணிப்பு இருக்கும். என்னுடைய கணிப்பு இதுதான். திமுக முப்பத்தி நாலரை வாங்கியிருக்கு, ஆனால் என் கணிப்பு முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் அதனுடைய ரீச் போகும். ஏன்னா ஏடிஎம்கே வந்து பத்தொம்போது வாங்கியிருக்கு, ஆனால் அது வந்து பதினாறு டு பதினேழு தான் வாங்க முடியும், நிச்சயம் குறையும். ஏன்னா நான் வழக்கமாக பல பொதுத்தேர்தல் பார்த்துருக்கேன், அதை வச்சு தான் நான் கணிக்கிறேன். அதே மாதிரி இது நாம் தமிழர் எட்டு வாங்கியிருக்கு, ஆனால் நிச்சயம் ஆறு டு ஏழுக்குள்ளே தான் அதனுடைய ரீச் இங்கே முடியும். bjp பார்த்தா அந்த கூட்டணி முப்பத்தி ஏழு வாங்கியிருக்கு இல்லையா, அது முப்பத்தி ஏழில் ஆரம்பித்து நாற்பது நாற்பத்தொன்று வரைக்கும் கூட போகும்.
ஸோ தேனி முடிஞ்சிச்சு. அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளில் அடுத்தடுத்து எஸ்எஸ்என் சர்வே திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்னெல்லாம் ஆய்வு பண்ணி களத்துலேருந்து ரிப்போர்ட் கொடுத்துருப்பாரு, அதை நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். அது ஒரு ஸ்டேட்யூன், சப்ஸ்கிரைப் பேசுமா பேசு. வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.